ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அக்கறையாக எனக்கு வந்து எல்லாருமே என்கிட்ட வந்து பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்ககிட்ட நான் வந்து என்னோடய கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் ஷேர் பண்ணிக்கிறேன். அம்மா வீட்டிலேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அக்கா வந்து அங்கே வந்துட்டாங்க, முதல் மனைவி வந்து அங்கே வந்துட்டாங்க. அங்கே வந்ததால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தேன்னா பிரச்சனை தான் அதிகமாக ஆகும். நான் வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தான் அங்கே போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அப்பாவும் சரி அம்மாவும் சரி ஏதோ நம்ம வீட்டுக்கு பொண்ணுங்க வந்து தங்கிட்டு போகிற மாதிரி கவனித்து அமுச்சு விட்றாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்ட போது அவங்க என்ன தெரியுமா பதில் பேசுகிறாங்க, எங்களை கேட்டால் நீ இந்த வாழ்க்கைக்குள்ளே போன, நீயே தான் எதனா முடிவு எடுத்துக்கணும்னு ஒரு மாதிரி அலட்சியமாக பேசினாங்க. இதுதான் வாழ்க்கை, நீ இப்படி தான் வாழ்ந்தாகணும், இதை விட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னீங்க, நீங்கள் அம்மா வீட்டிலே தங்கிடுங்கக்கா, நீங்கள் இங்கே வராதிங்க, அங்கேயே தங்கி குழந்தைங்கள வளர்த்துக்கோங்கன்னு. அதுக்கு வந்து துளி அளவு கூட சான்ஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, லீவுக்கு நான் ஒரு 2 நாள் 3 நாள் போய் தங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சந்தோஷம் இருக்கும் ஒரு சைடு. ஏன்னா நம்ம அம்மா அப்பா என்ன திட்டினாலும் வாங்கிக்கலான்னு. ஆனால் அழுகை தான் அதிகமாக இருக்கும். அம்மா வந்து என் லைஃப்பையே பேசி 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 ரொம்ப கெட்ட வார்த்தையில் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ந்து பேசுவாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து இப்போதைக்கு நான் இருக்கிற வீட்டுக்கே வந்திருக்கேன் சென்னைக்கு. கண்டிப்பாக நான் இங்கே மெட்ராஸ்லேயே தனியாக வீடு பார்த்து சம்பாரித்து வாழ்கிறது தான் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் வந்து என்னை ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்க. என்னோட அறியாத வயசில் நான் எடுத்த வாழ்க்கை இன்றைக்கி நான் வந்து தத்தளிச்சிட்ருக்கேன், அசிங்கப்படுறேன், வேதனைப்படுறேன். எவ்வளோ வேதனை ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயுமே வந்து இதை எனக்கு சொல்லி புரிய வைக்க தெரியல, அந்தளவுக்கு வேதனை இருக்குது என் மனசுக்குள்ளே, சரிங்களா? எந்த இடத்துலையுமே போய் என்னால் தலை நிமிர்ந்து பேச முடியல அப்படின்னா கூட என் பிள்ளைங்களை யாருமே வந்து பார்க்க மாட்றாங்க. என் பிள்ளைங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கலன்னும் போது அப்படியேப்பட்ட வாழ்க்கையில் எந்த சந்தோஷம் இருந்தாலும் எனக்கு வேணவே வேணாம், தூக்கி போட்டு பிள்ளைங்க வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போயே பிரிஞ்சு போயிட்டேன்னா என் பசங்க வந்து மனநலம் பாதிக்காமல் வளருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூழ்நிலையில் என் பசங்களை நான் வளர்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மனசு வந்து பாதிக்கப்பட்டுரும். அதனால் நான் அம்மா வீட்டில் இருந்துட்டு அம்மாட்ட கேட்டதுக்கும் அம்மா ஒரு மாதிரி அலட்சியமாக பேசினாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், அம்மா அப்பா வந்து நாங்களே படிப்பறிவு இல்லாதவங்க எப்படி வாழ்கிறோம், வாழ்க்கைன்னா நாங்கள் எப்படி வாழ்கிறோம், நீ படித்த எல்லாமே வந்து முட்டாள் மாதிரி வாழ்ந்துட்டுருக்கியே அப்படியே தான் சொல்கிறாங்களே தவிர எங்கள் வீட்டுக்காரை பற்றி ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க, ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசுவாங்க, அவன் எதுக்குமே லாகி இல்லை அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அதெல்லாம் அப்படியே கேட்டு கேட்டு எனக்கு வந்து ஒரு மாதிரி எனக்கே ஒரு நேரம் தோணும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் காரணம் யார், இவர் தானே. இவர் வந்து நல்லபடியாக வச்சிருக்கணுன்றது வந்து அவங்களோட ஆசை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கடன் இல்லாமல் 2 பேரும் கல்யாணம் பண்ணின்னு போயிட்டு சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ வைக்க தெரியலையே இவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா எப்படி இருக்கார் பாருங்கள், அவரால் நேராக உட்காரக்கூட முடியல. இந்த வயசில் சம்பாரித்து பொண்ணுங்களுக்கும் நாங்கள் போயிட்டு வந்தால் சும்மாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வந்தால் எப்படியா இருந்தாலும் செலவு தான், சரிங்களா? செலவு இல்லாமலாம் இருக்காது. என் கழுத்தில் ஒரு செயின் இருக்குது பாருங்கள், காரிங்களா, அது கூட எங்கள் அப்பா போய் ஓடி போய் வாங்கின்னு வராரு. பொண்ணு கழுத்து மொட்டையாக இருக்கே, எதுவுமே இல்லையே, அப்படி வேணாம்ப்பா அப்படி சொன்னால் போட்டுக்கோம்மா, எப்படிலாம் நாங்கள் வளர்த்தோம் அப்படின்றாரு. எனக்கு அதெல்லாம் பண்ணும்போது கஷ்டமாகவும் இருக்குது. அவங்க எதிர்க்க அவங்க சந்தோஷத்துக்காக போட்டுக்கினாலும் வீட்டில் வந்து நான் கழட்டி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு வந்து மன நிம்மதி தான் வேணும், நான் எதையுமே எதிர்பார்க்கல, எனக்கு மன சந்தோஷம் தான் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நான் இது இப்போ இந்த கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். அம்மா வீட்டில் இருந்த கிளிப்பிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் எப்பயுமே ஊருக்கு கிளம்பி வரும்போது கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவேன். ஏன்னா புத்தம்மன் கிட்ட வேண்டிட்டு வந்தால் எல்லாமே நிறைவேறும், அது என்னோடய நம்பிக்கை. அதனால் எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம், அங்கே போயிட்டு நான் வேண்டிட்டு என்னோடய கடன் பிரச்சனை தீருதோ இல்லையோ, என் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு எனக்கு வந்து எடுக்கிறதுக்கான தைரியத்தை கொடு கடவுளே அப்படி சொல்லிட்டு நான் ஆனால் தைரியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கனே. எங்கள் வீட்டுக்காரர் அலட்சியமாக நினச்சிட்ருக்காரு. என்கிட்ட வந்து இன்னும் காசு சேரலை. இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வர மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ், 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி. ஏன்னா மக்கள் வந்து தொடர்ந்து நான் வீடியோஸ் பண்ணணும், அதுக்கு வந்து அவங்க எந்த அளவுக்கு லைக் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தான் காசு கிடைக்கும். லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் லைக் பண்ணுறதை பற்றி பேசினேன், அந்த வீடியோக்கு மட்டும் ஒரு 500 பேர் லைக் பண்ணாங்க. மேக்ஸிமம் 2000 பேர் லைக் பண்ணாதான் நார்மலாக ஒரு வீடியோக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் 200 ரூபாய் எடுக்க முடியும். 2000 பேர் லைக் பண்ணால். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 500 வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. 500ன்னும் போது நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க, 100 ரூபா, 120 ரூபா, 64 ரூபா அந்த மாதிரி தான் காசு வரும். இதெல்லாம் வச்சு நான் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்து நான் வெளியே போக முடியும்? அதனால் யூடியூப் என்னுடைய ஒரு சைடாக இருக்குமே தவிர இது வந்து எனக்கு முழுக்க முழுக்க இருக்காது. என்னோடய படிப்புக்கு தகுந்த வேலை தான் வந்து சம்பளம் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து என்னால் கௌரவமாக இருக்கவும் முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கடவுள்கிட்ட போய் ஃபுல்லாக அதை தான் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தேன். தம்பியை பார்த்துக்கிறதுக்கு எதனா ஒரு வழியை காட்டு, நான் வெளியே தனியாக போய் வாழணும், இவங்களுடைய அசிங்கத்துக்கு நடுவில் நான் வாழவே கூடாதுன்னு. எங்கள் அக்கா இப்போ ஏட்டிக்கு போட்டியாக பண்ணிகிட்ருக்காங்க. நான் அவங்கள பற்றி பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இங்கே வந்து நிம்மதியாக இருக்கலாம் நான் வந்தேன். ஒரு 10-20 நாளாவது தங்கலான்னு வந்தேன். 3 நாள் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 2 நாள் அத்தை வீட்டில் இருந்தேன். அவங்க இங்கே வந்துட்டாங்களா, நான் ராமேஸ்வரம் போகிறேன். அவங்க போன லீவில் வந்து அம்மா திருச்செந்தூர் அமுச்சு விட்டாங்களா அக்காவை, அம்மாவே தான் செலவு பண்ணி இந்த வாட்டி வந்து ராமேஸ்வரம் அமுச்சு விட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து முன்னாடியே கிளம்பி வரணும், நான் வரத்துக்கு முன்னாடி வரணும். நான் வந்ததுக்கப்புறம் வராங்க. நான் வெளியே போகிறதும் பாருங்கள், நான் தான் முதல்ல போகிறேன்னு. இப்போ நான் வந்து போகிறேன்னு சொன்னதால் அவங்களும் வெளியே போகிறேன்றாங்க. இந்த மாதிரி ஏட்டிக்கு போட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுவாங்க. சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். நான் இழந்த சந்தோஷமே எப்படி தெரியுங்களா, சின்ன வயசுலேருந்து நான் ஒரு பொருள் ஆசைப்பட்டேன்னா அதையே அக்கா ஆசைப்படுவாங்க. ஆனால் எல்லார் வீட்லேயும் எப்படி இருக்குன்னா, அக்கா பெரியவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை சின்னவங்க ஆசைப்படுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா, நான் என்ன ஆசைப்படுறேனோ அதே தான். நான் எதனா ஒரு ட்ரெஸ் வாங்கினாலும் அதே தான் வாங்குவாங்க, நான் எதாவது செப்பல் வாங்கினாலும் அதே தான் வாங்குவாங்க. நான் என்ன பண்ணுறேனோ அதே தான் எங்கள் அக்கா பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு ஓனாக ஒரு டிசிஷன் எடுக்க தெரியாது. அதனால தான் நான் என்னை காதலிச்சவரை அவங்க கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. நான் அதை பற்றி பெருசாக நினைக்கல. இன்றைக்கி வந்தாச்சு, வாழ்ந்தாச்சு. ஆனால் இதுக்கப்புறம் இந்த அவமான வேதனை என்னால் தாங்க முடியல. இதுலேருந்து பிரிஞ்சு போய் நான் வந்து ஒரு கௌரவமாக வாழணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கௌரவம் அப்படின்றத விட இப்போ அம்மா வீட்டில் வந்து எங்களை சேர்க்காமலாம் கிடையாது, வர போக இருக்கிறோம். போகும்போது வரும்போதெல்லாம் எங்களை எப்படி தெரியுமா, அப்படியே முள் வச்சு குத்துற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது எவ்வளோ வலிக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் லைவ்லாம் போட சொன்னீங்க அம்மா வீட்டிலேருந்து, கண்டிப்பாக போட முடியாது. எங்கள் அம்மாவை பேட் வேர்ட்ஸில் ரொம்ப திட்டுவாங்க. அந்த வார்த்தைலாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப நீங்களே அழுதுருவீங்க, எப்படிக்கா இதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை பாசமாக வளர்த்துருந்தா அவங்க விட்டு வரவே தோணியிருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் நிறைய வாட்டி நினச்சி அழுதுருக்கேன். அப்பா ரொம்ப பாசம், அம்மா வந்து பாசம் நிறைய இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த கோவத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பேட் வேர்ட்ஸாலேயே திட்டுவாங்க. அது எப்படி இருக்கும் தெரியுமா, நமக்கு அப்படியே உடனே செத்து போயிடலாம் போல் இருக்கும், அந்த மாதிரி திட்டுவாங்க. இதெல்லாம் யோசித்து எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. நம்ம வந்து என்ன தான் பண்ண போகிறோம், என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு பஸ்ஸில் ஏறி செஞ்சி போர்டை தாண்டும் போது என்னடா இது திரும்ப நம்ம அங்கேயே போகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டை கூட நான் எடுத்ததுக்கு காரணம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் இதுதான். நான் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு அப்படியே ஏதோ யோசிச்சுட்டு நான் மாட்டு கிளம்பி வந்துனே இருந்துட்டேன். வந்துட்டு வீடை அப்படியே விட்டுட்டு வந்தேன்னா வீட்டை திறக்கிற வாமிட் வர அளவுக்கு ஸ்மெல்லு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டை திறந்து கூட பார்க்கல அவர். இவர் எங்கள் வீட்டுக்கார், அவருக்கு எந்த பொறுப்புமே இருக்க மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். கடனை வாங்கிட்டாரு, அதை கட்டணுன்ற அந்த குழப்பத்திலேயே உட்காந்துட்டு இருக்காரு. பிள்ளைங்க பொண்டாட்டி, இப்போ நான் 5 நாள் வந்தேன்ல, ஒரு ஃபோன் கால் எதுனா பண்ணிக்கின்னு நீ என்ன வரியாம்மா என்னம்மா எதுவுமே கேட்கல. இப்போ எனக்கு வழி இல்லாமல் நான் திரும்பி இங்கே வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உண்மை. ஏன்னா அக்கா அங்கே வந்து உட்காந்துட்டாங்க. நான் வந்து இப்போ வேறு யார் வீட்டுக்கும் என்னால் போகவும் முடியாது. எந்த முகத்தை வச்சு நான் போவேன்? என் தலையெழுத்து நம்ம திரும்பி இங்கே தான் வந்தாகணும், நம்ம ஒரு வீடு பார்க்குற வரைக்கும் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும்னு நான் கிளம்பி வந்தேன். நிறைய பேர் சொன்னீங்கல்ல, காலாண்டு லீவுக்கு போயிட்டு காலாண்டு லீவுக்கு நீங்கள் திரும்பி வரீங்க அப்படின்னு. அப்படியா இருந்தால் நான் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கிளம்பி வர போகிறேன்? யோசிச்சு பாருங்கள், சப்போர்ட்டும் பண்ணுங்கள்.